ஐந்தாவதாக வரும் நாமம் மருத்தக என்பதாகும். மிரு பிராணத்யாகே என்ற தாத்துவை அனுசரித்து உபாசகர்களுடைய அனர்த்தங்களுக்கு நாசகன் என்ற சூரிய பரமாக அர்த்தமாகிறது. ந மிரியந்தே மருத்தக ஏன சக மருத் என்பதனால் தேவர்களுக்கு மரணமில்லாமல் இருக்கும் வரத்தை கொடுத்த பகவான் ஸ்ரீமன் நாராயணன் என்று சூரிய மண்டலத்தின் நடுவில் வீற்றிருக்கும் பரம புருஷ பரமாக நாம் அர்த்தத்தை அறிகிறோம். முன் கூறியதை அனுசரித்து எந்த பிரம்மத்தை தெரிந்து கொள்வதிலோ உபதேசிப்பதிலோ பிராணனை கூட பெரிதாக நினைக்காமல் தியாகம் செய்திருக்கிறார்களோ அந்த பிரம்மமே மருத் என்ற சப்தத்தினால் சொல்லப்பெறும். ததீசி மகர்ஷியினுடைய சிரசை தேவேந்திரன் அபகரித்த கதையே இதற்கு உதாரணமாகும். இந்த ரீதியினால் மருத் என்ற சப்தமே ஹிருதயவாசியான நிர்குண பரபிரம்மமாகும். ஆறாவதாக வரும்.